மேம், கிட்ஸ் செக்ஷன்ல கூட்டம் கொஞ்சம் அதிகமா இருக்கு. அங்க போனாலும் உங்களால ஃப்ரீயா பார்க்க முடியாது கலெக்ஷன்ஸ் எதுவும். அது வரைக்கும் கொஞ்சம் இங்க இருக்கீங்களா? அவங்க கூட்டம்லாம் போனதுக்கப்புறம் சொல்லுதேன். வேற எதுவும் பார்க்கணுமா?
இல்லை இல்லை தம்பி, நீங்கள் அது போனதுக்கப்புறம் சொல்லுங்க. வேற ஒன்றுலாம் ஒன்றும் பார்க்க வேண்டாம். குழந்தைக்கு தான் செயின் மோதிரம் எல்லாம் எடுக்கணும். பிள்ளைக்குள்ள கொலுசு எல்லாம் எடுக்கணும்பா. அவனுக்குள்ள கூட்டம் இருந்து கூட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் சொல்லுங்க. நாங்களும் கொஞ்சம் பார்த்து எடுக்கணும்ல நல்ல முறையா.
ஆமாப்பா, கூட்டம் போனதுக்கப்புறம் சொன்னா போதும், வேறெல்லாம் ஒன்றும் பார்க்க வேண்டாம்ப்பா.
சரிம்மா, ஜூஸ் எதுவும் குடிக்கிறீங்களா?
இல்லை இல்லை தம்பி, இருக்கட்டும். கொஞ்சம் சீக்கிரம் சொல்லு என்னப்பா, ஆட்டோ வேற வெளியில நிக்கி அவிய நிக்கிறது வாரம் துட்டு கேட்டுக்கிட்டே இருப்பாவ. கொஞ்சம் சீக்கிரம் சொல்லு என்ன.
ஆ சரிம்மா, ஆள் கொஞ்சம் காலி ஆனோடனே சொல்லுதேம்மா.
ஆ சரி தம்பி.
ஏக்கா நாளை நகை விலையெல்லாம் ஏறுது ஏறுதான் சொல்லுதாவா. ஆனால் நகைக்கடையில் கூட்டத்தை பற்றியெல்லாம் வேலை முடிய மாட்டேங்கி.
இதெல்லாம் என்ன விட்டு இங்கே மட்டும் யாரையுமே காணோம்.
ருக்கம்மா, இதெல்லாம் வைரம் ருக்கம்மா. வைரம் யார் வாங்க போறா? தங்கம் விற்க விலையே அப்படி இருக்கு. வைரம்லாம் மாட்டுத அளவுக்கா இருக்காவ? அதான் இந்த இடத்துல கூட்டத்தை காணோம். அங்கே பத்திலாம் இன்னும் மீன் மார்க்கெட்டில் கூட்டம் குமிஞ்சு கிடக்க மாதிரி குமிஞ்சு கிடக்கு.
அதான் பாருட்டி சின்ன பொண்ணு.
ஏக்கா பாத்திமாலும் கீதாலும் வாரேன் நடுவுல வரலையா? அவளுல கூப்பிட்டீல என்னன்னு எதுவும் கேட்டீங்களாக்கா?
இல்லை சின்ன பொண்ணு, அவளால வர முடியலையா. துட்டு கொடுத்தாளுவ ரெண்டு பேரும். அவளும் ஒரு கிராமுக்குள்ள துட்டு கொடுத்தா, நம்ம பாத்திமாலும் ஒரு கிராமுக்குள்ள துட்டு கொடுத்தாட்டி என்ன பிடிக்குமோ வாங்கிட்டு வாங்கக்கா, நீங்கள் போகிறதோட சேர்த்து வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி துட்டு கொடுத்து விட்டா.
அப்படியாக்கா, சரி சரி. நான் கூட எதுவும் சொல்லலை போலன்னு நினைச்சேங்க்கா.
இல்லை சின்ன பொண்ணு, நாங்கள் வரும்போது போய் கூப்பிட்டு தான் வந்தோம். அதுக்கு அவளுக்கு வர முடியல, நீங்கள் என்ன எடுக்கையிலோ பார்த்து எடுத்துட்டு வாங்கக்கா அப்படின்னு சொன்னாளுவ.
ஆ சரி சரிக்கா.
எட்டி ஆறு கிராமுக்கு ஒரு செயின், பிறகு என்னட்டி எடுக்கையே ஒரு நாலு கிராமுக்கு ஒரு காப்பு எடுங்க.
முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் கவர் பண்ற மாதிரி எடுத்துருவோம் ராணியக்கா. எதுக்கு மல்லிய மல்லியக்காவுக்கு மறுபடியும் செலவு வச்சுக்கிட்டு? செயின் ஒரு ஆறு கிராமுக்கு எடுக்க சொல்லியிருக்காவல, காப்பு ஒரு நாலு கிராம், அப்போ பத்து கிராம் ஆயிட்டு. ஒரு ரெண்டு கிராமுக்கு டாலர் எடுப்போம்க்கா. ஒரு ரெண்டு கிராமுக்கு மோதிரம் எடுப்போம். பிறகு என்ன எடுக்கிறனாலும் எடுங்க. தாயத்தெல்லாம் எடுக்கிற மாதிரி இருந்தால் எடுங்க. அப்புறம் வெள்ளியில் கொலுசு அருணாக்குடியும் பாருங்கக்கா. எல்லாம் எப்படி துட்டு வருது பார்த்து பிறக்கி போட்டுக்கிடுவோம்.
ஆ சரி சின்ன பொண்ணு, முதல்ல பார்ப்போம் நகை விலை எப்படி இருக்கு, என்ன ஏதுன்னு இது என்ன அளவுல எல்லாம் வச்சிருக்காங்கன்னு பார்ப்போம். கொண்டு வந்திருக்க துட்டே பத்துமா என்னன்னு தெரியல. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே நம்மளே வாங்கிட்டு போக பார்க்கணும் டி. மல்லியாக்காக்கு எந்த செலவும் வைக்கக்கூடாது.
ஏக்கா மல்லியாக்கா கேட்ரிங் உங்களுக்கு தான் தந்திருக்காங்களாமே, கேள்விப்பட்டேன்.
ஆமாம் சின்ன பொண்ணு, நேற்று சாயங்காலம் வாண்ட சொன்னோம்ல, நீ என்ன கவனத்தில் இருந்த? வாண்ட தான் சொன்னோம்ல, மல்லியாக்கா சாப்பாடு வேலையை நம்மகிட்ட தான் கொடுத்துருக்காவ, வியாழக்கிழமை சாயங்காலமே எல்லாரும் வந்துடணும்னு சொன்னோம்ல.
நீ லட்சுமி அக்கா இவ்வளோ வசந்தி எல்லாம் வர சொல்லியிருக்கேன். வசந்தி உமாலாம் அந்தியன நேரத்தோட சமைச்சிடலாம்டி. சமைச்சிட்டு தான் அப்புறம் ஃபங்க்ஷனுக்கு போக முடியும். அவி நம்ம வீட்டு ஃபங்க்ஷன் பற்றி வேணான்னா சொல்ல முடியாது.
ஆ சரி சரிக்கா, வந்துடுறோங்க்கா.
காலையில எங்க சத்தி ஒரே சத்தக்காடு பத்து கட்டி அவளுக்கு நான் கடைக்கு போறேன்னு சொன்னோன்னு எனக்கு ஒரு மோதிரம் வாங்கிட்டு வாமாங்க. என்ன அஞ்சு ரூபா பத்து ரூபாவா மோதிரம் எடுக்கிறதுக்கு? எனக்கு ஒரு மோதிரம் வாங்கிட்டு வாங்க. உடனே சுவான்னு இருந்துட்டு எனக்கு ஒரு மோதிரம் வாங்கணும், அவளுக்கு வாங்கினீங்கன்னா எனக்கு வாங்கணும், ரெண்டு அடிதடி போகுது பார்த்துக்க. இங்க என்ன இன்னும் மல்லிகை கடையா பார்த்தோன்னே பத்து ரூபா தானே ரெண்டு வாங்கிட்டு போறக்கு. என்ன விலை விற்கினாங்க, விற்கிற விலைக்கெல்லாம் வாங்க மாதிரியா இருக்கு.
அவளுக்கு என்ன தெரியுது, தெரியாம சொல்லியிருப்பாளுகளா இருக்குங்க்கா.
ஏன் கல்யாணத்தப்பெல்லாம் ஒரு பவுனே வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான் சின்ன பொண்ணு. ஆனால் இப்போ விலைய பத்தியா டக்கு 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 டக்குன்னு என்ன விலை ஏறிட்டு பாரு.
ராணி, உன் கல்யாணத்துக்காக ரெண்டாயிரத்தி நானூறுவா இருந்துட்டுட்டி, என் கல்யாணத்துக்குலாம் வெறும் அறுபது ரூபா தான் பார்த்துக்க.
ஏ அப்போ அறுபது ரூபா அறுபது ரூபாயா இருக்கும்மா? இப்பெல்லாம் அந்த விலை கிடைச்சி எவ்வளோ நல்லா இருக்கும். நான்லாம் அவ்வளோதான், ஒரு ஐம்பது அறுபது பவுன் வாங்கி போட்டுருவேன்.
நீ எல்லாம் எங்க டீ போய் கிடைக்க போது? இங்கெல்லாம் இப்பெல்லாம் அறுபது ரூபாய்க்கு என்ன கிடைக்குது சொல்லு பாப்போம். எதை தொட்டாலும் விலையா தானே இருக்கு. அந்த காலத்துல எல்லாம் நாங்கள் பத்து ரூபா கொண்டு போனோம்னா ஒரு பை நிறைய காய்கறி அள்ளிட்டு வருவோம். இன்னைக்கெல்லாம் பத்து ரூபாய்க்கு மதிப்பே இல்லாமல் ஆயிட்டு. என்ன செய்ய, இந்த விலைவாசி தான் கூடுதே தவிர அதுக்கு தகுந்த மாதிரி சம்பளம் கிடைக்கா ஒன்றும் கிடைக்க மாட்டேங்கி. நாங்கள்லாம் அந்த காலத்தில் சேர்த்து வைத்தா தான் இப்போயும் வச்சுட்டு இருக்கோம். இப்போல்லாம் சம்பாதிக்க முடிச்சா முடியுமா சொல்லு பார்ப்போம்.
நீங்களாவது உங்க காலத்தெல்லாம் ஓட்டிட்டே, நாங்களாம் என்ன செய்ய போறோம்னு தெரியல. அதுவும் பொட்டை பிள்ளையெல்லாம் பெற்று வச்சுக்கிட்டு நகை சேர்க்கணும், பிள்ளைகள் நல்ல முறையாக படிக்க வைக்கணும். நான்லாம் பெருசாக நகை பணம் சேர்க்கணும்லாம் கூட கவலைப்படலைக்கா. எனக்கு நல்ல முறையாக அவளை படிக்க வச்சிடணும், என்னன்னாலும் அவ விருப்பப்படுறத படிக்க வச்சிடணும், அது மட்டும்தான் எனக்கு இருக்குது. அது இப்போ ஸ்கூல் ஃபீஸ் எல்லாம் பார்த்துக்கிடுங்க, இந்த ப்ரீகேஜி படிக்கிறதுக்கு இப்போ வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபா கேட்காவ, எங்கே போகிறது சொல்லுங்க பார்ப்போம். விளையாட்டு சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு லட்ச ரூபா எதுக்குக்கா? ஸ்கூல் ஃபீஸ் எல்லாம் கட்டுது கேட்க மாதிரியே இல்லை.
அதான் அதான் சின்ன பொண்ணு, நீ அடுத்த வருஷம்லாம் சத்தியா காலேஜ் போயிடுவா, அவ பெரிய காலேஜுக்கு போகணும், அப்படி படிக்கணும் இப்படி படிக்கணும்னு சொல்லிட்டடாக்கா. அவி அப்பாவும் சரி படி மக்களே, நான் லோன் எடுத்தனாலும் படிக்க வைக்க நல்ல முறையாக படித்தா மட்டும் போதும்னு சொல்லிட்டுடாக்காரு. என்ன செய்வாவோ ஒன்றும் புரிய மாட்டேங்கிட்டி.
எப்படியாவது கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருங்கக்கா, படிச்சுட்டா மட்டும் போதும், பிள்ளைகள் நல்ல முறையாக வந்துடும்.
ஆமாம் ஆமாம் சின்ன பொண்ணு, அதை தான் பண்ணணும்.
சின்ன பொண்ணு, இந்த பையன் என்ன இப்போ கூட்டாரேன்ட்டு போனவன் ஆளையே காணோம். வரட்டுமா என்ன ஏதுன்னு யாராவது ஒருத்தர் போய் கேட்டுவாங்கம்மா, கூட்டம் எதுவும் குறைஞ்சிருக்கான்னு. ஆட்டோவுக்கு வரும்போதே முந்நூறுரூவா வாங்கிட்டு அந்த பாவி. இனி போறக்குள்ளே வந்து நிற்கிறதுக்கு வேற சார்ஜ் கேட்பானே. கொஞ்சம் கேளு மக்களே, துட்டா கூடுதலாக கேட்டுக்கிட்டே கிடப்பான். போங்க, யாராவது ஒருத்தர் போய் பார்த்துட்டு வாங்க.
ஆ சரி ருக்கம்மா, நான் போயிட்டு வரேன்.
தம்பி, நான் உங்கள்கிட்ட சொல்லாமே நம்ம ராணி இருக்காவில அவியல்கிட்ட கேட்ரிங் கொடுத்துட்டு வந்துட்டேன் மக்களே. நல்ல சமைப்பா பார்த்துக்க, என்ன சொன்னாலும் அவ்வளோ அருமையாக இருக்கும் சாப்பாடெல்லாம். நேரத்துக்கு நேரத்தோடு செஞ்சு கொடுத்துருவா. வீடும் பக்கத்தில் இருக்குன்னா நம்மளுக்கு கொண்டு வந்து தந்துருவா பத்திரியா மக்களே. அதனால உங்களை கேட்காமே ராணிகிட்ட சொல்லிட்டு வந்துட்டேன். சாப்பாடுக்கெல்லாம் என்ன சாப்பாடு என்ன ஏதுன்னு மட்டும் சொன்னீங்கன்னா அவகிட்ட சொல்லிடலாம். கோவம்லாம் எதுவும் இல்லைல்ல மக்களே?
இதுல என்னத்த இருக்கு? உங்களுக்கு எங்க தோது இருக்கோ அங்க கொடுத்துக்கிட வேண்டியதான். இதுனா உங்களுக்கு பக்கமா முடிச்சிடும்ல. அதுவும் யார் நல்லா சாப்பாடு செய்தாலும் அவங்கள்ட்ட பார்த்து கொடுத்துட வேண்டியதான் அத்தை. நம்ம பிள்ளைக்கு மொத மொத ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறோம், நல்ல சாப்பாடா இருந்தா தானே நல்லா இருக்கும். நீங்க தான் அவங்க நல்லா இருக்கும்னு சொல்லுது எல்லாம் கொடுத்துருங்க அத்தை. அதனால எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சாப்பாடு எப்படி காலையில சாப்பாடு சொல்லிடுறதா மதியத்துக்கா என்ன ஏதுன்னு ஒன்றும் சொல்லலையே மக்களே. நீங்கள் பத்து மணிக்கு ஃபங்க்ஷன் சொல்லியிருக்கிய. பத்து மணிக்குன்னா எல்லாரும் பத்து மணிக்கு தான் வரையே செய்வாங்க. அப்போ காலையில சாப்பாடு கொடுக்காதா மதிய சாப்பாடு கொடுக்காதான்னு தெரியலையே.
இத்த ரெண்டுமே செய்யணும் அத்தை. கொஞ்சம் பேரும் நேரத்தோடி வந்துருவாவ. ஒரு ஐம்பது பேருக்குள்ள சாப்பாடு காலையில சாப்பாடு சொல்லிருக்க, பாக்கி நூறு பேருக்குமே மதிய சாப்பாடு சொல்லுங்க அத்தை.
சரி மக்களே, இறைச்சியா காய்கறி சாப்பாடா?
இறைச்சி தான் போடணும். நம்ம ஆளுகள்லாம் அப்புறம் த- காய்கறி சாப்பாடு போட்டா எது மாதிரி சொல்லுவாவ. இறைச்சியே போட்டுருவோம். நான் என்னென்ன வேணும்னு மட்டும் நான் இன்னைக்கு சாயங்காலம் போல சொல்லியிருந்தேன். ஒரு நாள் மட்டும் எனக்கு டைம் கொடுங்க. என்னென்ன காலையிலத்துக்கு என்ன தேவைப்படும்? காலையில எப்பவும் போல வச்சிட வேண்டியதான். இட்லி, சாம்பார், உம் தோசை, சட்னி அந்த மாதிரி வச்சா போதும். பொங்கல், இட்லி, தோசை, ஒரு வடை இருக்கட்டும், ஒரு கேசரி, அப்புறம் சாம்பார் சட்னியோட முடிச்சுக்கிடலாம் அத்தை. மதியத்துக்கு மட்டும் கொஞ்சம் நல்லா செய்யணும் அத்தை. அதை நான் என்ன சாப்பாடு வேணும் என்ன ஏதுன்னு நான் இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள சொல்லிடுதேன்.
ஆ சரி சரி மக்களே, நீ சாயங்காலம் போல சொல்லிடுறேன்னா அப்போதான் அந்த பிள்ளையிட சொன்னோம்னா அவள் தேவையான பொருளெல்லாம் வாங்கி வைப்பா. நான் உங்கள்கிட்ட கேட்காம சொல்லிட்டேனே, வேற எனக்கு பயமா இருந்துச்சு. என்னடா எதுவும் நினச்சிருவீங்களோ, நீங்கள் எதுவும் யார்ட்டையும் சொல்லி வச்சிருப்பீங்களோன்னு நினச்சேன் மக்களே. நல்ல வேலைக்கு.
இதனால என்னத்த இருக்கு? இங்க தானே ஃபங்க்ஷன் வைக்கிறோம். உங்களுக்கு எப்படி பக்கத்துல கொண்டு வர முடியுமோ அப்படி கொண்டு வர வேண்டியதுதான்.
சரி சரி மக்களே, நான் சொல்ல வேண்டியவங்களுக்கு சொல்லிட்டேன் மக்களே. நீங்கள் யார் யாருக்கு சொல்லணுமோ சொல்லிடுங்க. எவ்வளோ பேர் என்ன ஏதுன்னு முன்னாடி சொல்லுங்க மக்களே. அதுக்கு தகுந்த மாதிரி சாப்பாடு எல்லாம் சொல்லிக்கிடுவோம்.
அது இன்னைக்கு சாயங்காலம் போல சொல்லியிருந்தேன். பிறகு நீங்க எதுவும் அலைஞ்சிட்டுலாம் இருக்க வேண்டாம். தட்டுக்கெல்லாம் என்னென்ன பொருள் வைக்கணும்னு சொல்லுங்க, நான் வாங்கிட்டு வரேன். பிள்ளைக்கு இவளுக்குள்ள துணிமணி என்னன்னாலும் எனக்கு லிஸ்ட் எழுதி போடுங்க, நான் வாங்கிட்டு வந்து தரேன். அனுமா, சாயங்காலம் போல எனக்கு லிஸ்ட் எழுதி கொடு போறப்ப நான் எல்லாம் வாங்கிட்டு வந்து தந்துட்டு போறேன்.
மக்களே பழம்லாம் இப்பயே வாடி வாங்கி வச்சு வாடி போயிரும் மக்களே. இன்னும் ரெண்டு நாள் இருக்குல்ல, வியாழக்கிழமை சாயங்காலம் போல் பழம் வாங்கினா போதும். பிள்ளைக்குள்ள ட்ரெஸ்ஸும் இவளுக்கு அணுவுக்கு ஏதாவது சேலை எதுவும் வேணா வாங்கி கொடுங்க. வேற ஒன்றும் வேண்டாம் மக்களே.
ஏத்த நகை நான் நாளைக்கு காலையில போய் எடுத்துட்டு வந்து உங்க கையில தந்துடுறேன் அத்தை.
நான் வேண்டான்னு சொன்னால் கேட்க மாட்டீங்க, என்ன செய்ய?
நான் கொடுக்கறது நீங்க போட்டா போதும் அத்தை. நான் காலையில நாளைக்கு காலையில போயிருவேன். நான் கடைக்கு போய் எடுத்துட்டு மதியம் போல கொண்டு வந்து தரேன். அணுக்கும் சேலை எடுத்துட்டு பிள்ளைக்கும் எடுத்துட்டு உங்களுக்கும் துணி எடுத்துட்டு வாரேன் என்னத்த.
எனக்கெல்லாம் வேண்டாம் மக்களே, உங்களுக்கு எடுத்துக்கிடுங்க. இப்போ நான் புது துணி போடலைன்னா என்ன?
அப்படியெல்லாம் இல்லத்த, எல்லாரும் புது துணி உடுத்தும் போது உங்களுக்கு புது துணி எடுக்காம எப்படி எப்படி இருக்க முடியும்? சேர்த்து நீங்க சொல்ல வேண்டியிருக்கும் ஒவ்வொருத்தங்களுக்கும் சொல்லிருங்க. என்ன இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு, படபடன்னு எல்லாம் முடிக்கணும்.
சரி மக்களே.